Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த சேனலில் வேர்ல்டில் நடக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து சுற்றுச்சூழல்லேருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து இதில் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, leo படத்தில் வர கழுதை புலிகள்லாம் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது hynaaன்னு கூப்பிட்ற சொல்லுவாங்க. இதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, காட்டில் ராஜாவாக வாழ்கிற வாழும் சிங்கம் வந்து ஒரு கோட்டையை போல் அணிவகுத்து செல்லும் யானைகள், அழகிய ஓசை எழுப்பும் பறவைகள், விலங்குகளுக்கு மத்தியில் தந்திரமான சிரிப்புடன் காடுகளை அலங்கரிக்கும் ஹைனாக்கள் கொண்ட ஆப்பிரிக்கா வனப்பகுதியில் கொஞ்சம் கற்பனை கற்பனையாக தான் இருக்குது. இந்த விலங்குகளில் அச்சுறுத்தும் தன்மை, மோசமான செய்கைகள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தவறாக புரிந்து கொள்ள கொள்ளப்பட்ட விலங்குகளில் வந்து ஹைனாவும் வந்து ஒன்று. ஆனால் அந்த hynaa வந்து என்ன அப்படின்னா, உலகத்தில் மொத்தம் நான்கு வகை நான்கு வகையான ஹைனாக்கள் உள்ளது. இதில் வந்து வரிகள் கொண்ட kaluthaipuli இனங்கள் மட்டுமே இந்தியாவில் உள்ளன. இந்த கழுதை புலிகளுக்கு பின்னால் வந்து குட்டையாகவும் முன்னங்கால் நீளமாகவும் இருக்கும். இதன் வலிமையான தாடைகளால் கடினமான எலும்புகள், கொம்பு போன்றவற்றுடைய எல்லாத்தையும் மென்று திங்கிற அளவுக்கு வந்து அதோட ச பவர் வந்து அதோட உடம்புல இருக்குது. இந்த விலங்குகளோட முக்கியமான உணவாக உணவாக சிறுத்தை, சிங்கம், புலி போன்ற வேட்டையாடி சாப்பிட்டு மிச்சம் வச்சுட்டு போகிற உணவை மட்டும்தான் இது சாப்பிடும். அப்படி இல்லைன்னா இது இறந்து போன அழுகி போன உடலை கூட இது வந்து சாப்பிட்டு இந்த ஹைனாக்கெல்லாம் வாழும். இவற்றின் ஜீரண மண்டலத்தில் வந்து மிக கொடூரமான பாக்டீரியா, வைரஸ்களை எதிர்கொள்ளும் சக்தி வந்து இருக்கதா வந்து ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. எந்த வகை உணவை சாப்பிட்டாலும் அவற்றின் உடலுக்கு கேடு இந்த இந்த ஹைனாக்கு மட்டும் வரவே வராது. மனிதர்கள் எப்படி பெயர் வைத்து கொண்டு ஒரு நபரை அடையாளம் கா கண்டுக்கணுமோ அதே போல் தான் கழுதை புலிக்கும் வந்து தனித்துவமான சத்தத்தை பயன்படுத்தி அடையாளம் கண்டுகொள்கிறது. ஒவ்வொரு கழுதை புலிக்கும் அது சத்தம் மாறுபடும். கழுதை புலிகளில் வந்து நான்கு முக்கிய பண்புகள் வந்து முதன்மையானதாக இருக்கும். ஒரு பெண் hynaa ஒரே ஒரு ஆண் ஹைனாவோட மட்டுமே இணையும். அதே போல் ஆண் kaluthaipuli கூட்டத்தில் இருக்கும் மற்ற பெண் கழுதை புலியுடன் வந்து இணையவே இணையாது. மேலும் இவை வந்து தனது சொந்த சொந்தத்துக்குள்ள தனக்கான துணையை அமைத்து கொள்வதில் வேற ஒரு இதை தான் தேடி போகுது. மனிதர்கள் போலவே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டையும் வந்து இந்த hynaa வந்துட்டு வச்சுருக்கு. மற்ற விலங்குகளை பொறுத்தவரை தனது குட்டிகளை பெண் மட்டுமே பார்த்துக்கும். ஆனால் kaluthaipuli இனத்தில் வந்து பெண்ணுடன் சேர்ந்து ஆண் கழுதை புலியும் தனது குட்டிகளை வந்து வளர்த்தி ஆளாக்கும். kaluthaipuli இனங்களில் ஆண்களை விட பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கப்படும். பெண் kaluthaipuli விருப்பத்துக்கு ஏற்படி தான் அவற்றோட கூட்டம் வந்து செயல்படும். ஒரே சமயத்தில் நான்கு குட்டிகள் வரை ஈனும் kaluthaipulil வந்து கர்ப்ப காலம் வந்துட்டு தொண்ணூறு நாட்கள். பெரும்பாலான சமயங்களில் வந்து இவற்றோட குட்டிகள் வந்து பிறக்கும் போதே இறந்துவிடும். இரவு நேரத்தில் மட்டுமே தனது உணவை தேடும் kaluthaipulகள் வந்து காலை சூரியத்துக்கு முன்பு தனது இருப்பிடத்தில் வந்து அங்கே சேர்ந்து சேர்ந்துருங்க. மற்ற விலங்குகளை போல் இல்லாமல் தனது நண்பர்களும் குடும்பத்துக்கும் மரியாதை கொடுத்து பண்பு கழுதை புலிகள் உண்டு. அழகாக நாவல் நக்கி தன் பாசத்தை வெளிப்படுத்தும். மூக்கோடு மூக்கு வச்சு உராசி கொஞ்சி மகிழும். kaluthaipulகள் வந்து பணி பழி வாங்கும் குணம் இருப்பதால் அதை ஒரு தொந்தரவு செய்தால் ஞாபகம் வைத்து தாக்கும் புத்தி கூர்மை வந்து அந்த விலங்குக்கு இருக்குது. இதனால தான் வந்து இந்த படத்தில் வந்துட்டு சேம் அந்த கான்செப்டுக்காக இந்த கழுதை புலியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நீங்களாம் கழுதை புலியை வந்து ஒரிஜினலாக நேராக பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே வந்து தெரிவிங்க.
உங்களுக்கு க கழுதை புலியை பார்த்தா பயம் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.